இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
கனமழை எதிரொலியாக வடசென்னையின் பல்வேறு பகுதியில் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழை எதிரொலியாக வடசென்னையின் பல்வேறு பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மகேஷ் இணைகிறார். மகேஷ், வணக்கம். விவரங்களை வழங்கலாம்.
பெஞ்சாங் புயல் எதிரொலியாக சென்னையில பல்வேறு இடங்கள்ல வந்து கனமழை வெளுத்து வாங்கி வரக்கூடிய சூழ்நிலை, மேலும் பல்வேறு இடங்கள்ல மழைநீர் தேங்கி மக்கள் அவதிப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை, மாதாவரம் குறிப்பாக வட சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாதாவரத்தில் உள்ள மாதாவரம், மானலி, பெரிய சேக்காடு, சின்ன சேக்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களை பாத்தீங்கன்னா அதிகாலையிலிருந்து மின்தடை ஏற்பட்டிருப்பதாக பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டிருக்காங்க. சுமார் பத்து மணி நேரத்துக்கு மேலாக மின்தடை ஏற்பட்டிருப்பதாக பொதுமக்கள் வேதனையோடு தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் திரையில பார்க்கக்கூடியதா பார்க்க முடிகிறது. மேலும் பாத்தீங்கன்னா அந்த சுற்று வட்டார பகுதியில காற்று அதிகமாக வீசி வருவதன் காரணமாகவும் தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல வந்து மின் சாதன பொருட்கள் வந்து எந்த ஒரு விதமான பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இந்த மின்தடை ஏற்பட்டிருப்பதாக அதிகாரிகள் மத்தியில தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, பொதுமக்களுக்கு எந்த ஒரு மின் அறி முன்னறிவிப்பும் அறிவிக்கவில்லை என்பதுதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக களத்துல நம்மால் பார்க்க முடியுது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இந்த மின்தடையின் காரணமாக அவதிக்குள்ளாகக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் திரையில பார்க்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.